தூர்தர்ஷன் தமிழ் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழகத்திற்கு வருகை தந்து தமிழகத்திற்காக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதி, எவ்வளவு நிதியை மத்திய அரசு ஒதுக்கி இருக்கிறது ஒவ்வொரு திட்டங்களுக்கும், அந்த திட்டத்தினுடைய செயல்பாடுகள் தமிழகத்தில் எப்படி இருக்கிறது என்பது குறித்தும், அது மட்டுமல்லாமல் உணவுப் பொருட்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய GST வரி குறித்து தொழில் முனைவோர்களிடம் கலந்துரையாடியிருந்தார்கள். அது சார்ந்த பல்வேறு விவாதங்களும் எழுப்பப்பட்டிருக்கு. அதுல குறிப்பாக சென்னை மெட்ரோ பேஸ் 2 திட்டத்திற்கு 21,000 கோடி ரூபாய் கடனை பெற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. அதுல 5,000 கோடி ரூபாயை மட்டும்தான் தமிழக அரசு செலவு செய்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்தையும் அவர்கள் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. செயல்படுத்த முடியவில்லை என்றால் மத்திய அரசு அதை எடுத்துக்கொள்ளும் அப்படிங்கிற ஒரு தகவலையும் அதுல அவங்க சொல்லியிருந்தாங்க. இதான் விவாதத்தினுடைய கருப்பொருள். இன்று திட்டங்களை புறக்கணிக்கிறதா தமிழகம், நிர்மலா சீதாராமன் புகாரும் எதிர் விமர்சனமும். மூன்று கருத்துரையாளர்கள் நம்மோடு பங்கெடுக்க இருக்கிறாங்க. நான் கருத்துரையாளர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். காங்கிரஸ் கட்சியிலிருந்து திரு சந்திரசேகரன், அரசியல் விமர்சகர் திரு TDS Ravi, பொருளாதார நிபுணர் திரு ரவிசங்கர். ஒரே வரவேற்றுக் கொள்கிறேன்.
வணக்கம். வணக்கம்.
நான் திரு சந்திரசேகரன் இருந்து விவாதத்தை துவங்குறேன். சந்திரசேகரன் சார் வணக்கம்.
வணக்கம்.
நிர்மலா சீதாராமன் அவர்கள் நேற்று தொழில் முனைவோர்கள், தொழிலதிபர்கள், இன்னும் பத்திரிகையாளர்கள் எல்லாம் சந்தித்து நிறைய கருத்துக்கள் எல்லாம் பதிவு செஞ்சிருந்தாங்க. அதுல குறிப்பா தமிழ்நாடு மெட்ரோ திட்டத்திற்கு உலக வங்கிகளிடமிருந்து இந்தியா எவ்வளவு கடன் பெற்று மாநில அரசிற்கு கொடுத்திருக்கிறது, அதுல எவ்வளவு செலவு செய்திருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. மிகவும் குறைவு, 27% தான் செலவு செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் அவங்க பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஏன் தமிழக அரசு அதை பயன்படுத்தவில்லை, பயன்படுத்தாமல் மத்திய அரசு மெட்ரோ திட்டத்திற்கு எந்த உதவியும் செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
முதல்ல அவர்கள் சொல்ற கருத்துக்கு முன்னாடி எதற்கு இந்த கோவை சந்திப்பை பயன்படுத்தினார்கள் என்பதை ஒரு முதல்ல ஒரு ஒரு செய்தியை மட்டும் சொல்லிட்டு நான் ஆரம்பிக்கலான் இருக்கேன். ஏன்னா இன்றைக்கு பேசுபொருளாக இருப்பது அதுதான். அங்கு GST சம்பந்தமாக தொழில் முனைவோர்களை எல்லாம் கலந்துரையாடுவதற்காக, அவர்களுடைய குறைகளை கேட்பதற்காக, அதை நிவர்த்தி செய்வதற்காகத்தான் என்று சொல்லிதான் அந்த சந்திப்புக்கு கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதில் ஒரு தொழில் முனைவோராக ஒரு ஹோட்டல் அதிபர் வந்து ஒரு குறையை சொல்றார். அதுல இந்த மாதிரி பன்னுக்கு வந்து ஜிஎஸ்டி இல்ல, பன்னில் கிரீம் வைத்து கொடுக்கும் பொழுது அதற்கு ஜிஎஸ்டி 12% கொடுக்கப்படுகிறது, விதிக்கப்படுகிறது. இது மாதிரி முரண்பாடு எல்லாம் ஹோட்டல் துறையில் இருக்கிறது என்று அவர்கள் ஒரு ஹோட்டல் தொழிலதிபராக பல ஆண்டுகள் அவர் அதுல அனுபவம் உள்ள ஒரு தொழிலதிபர் பேசுகிறார். பேசும் பொழுது அதனை அவர் வந்து அதை ஒரு கேலியாக எடுத்துக்கொண்டு அதனை அவர் மத்திய அமைச்சர் அதற்கான பதிலை சரியான முறையில் அங்கு தெரிவிக்கவில்லை என்பது ஒரு புறம். அதாவது அது ஜிஎஸ்டி கவுன்சில்ல தான் இது வந்து நிறைவேற்றப்படுகிறது, நாங்கள் வந்து டைரக்டா பண்ண போறதில்லை அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா அது ஜிஎஸ்டி கவுன்சில்ல பெரும்பான்மை அடிப்படையில தான் நிறைவேற்றப்படுகிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். இன்னொன்று, அந்த அந்த அதே தொழிலதிபரை அன்றே வர வைத்து அவரிடம் அதற்காக மன்னிப்பு கேட்க வைத்து அந்த வீடியோவையும் பாஜக வெளியிட்டிருப்பது என்பது ஒரு அநாகரிகத்தின் உச்சம் என்பதை இங்க ஒரு கண்டனமாக நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஒன்று. இரண்டாவது, இன்றைக்கு நீங்க மெட்ரோ இந்த திட்டங்களை பற்றி குறிப்பிடுறீங்க. மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு அதாவது மாநில அரசு திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறது, முதல் கட்ட திட்டத்திற்கு முழுமையாக கொடுக்கப்பட்டு விட்டது, மத்திய அரசின் பங்கு கொடுக்கப்பட்டு விட்டது. இரண்டாம் கட்ட திட்டத்திற்காக இரண்டாம் செகண்ட் பேஸ் என்று சொல்லப்படுகின்றதுக்கு மட்டும்தான் எங்க மத்திய அரசிடமிருந்து வரவில்லை என்று குறிப்பிட்டார். அதுல இவர்கள் செலவழிக்கவில்லை என்று சொல்றாங்க. ஒருவேளை செலவழித்து அதற்கான கணக்கு வழங்கப்படவில்லையா என்பது தெரியவில்லை. ஆனால் மாநில அரசு வெளிப்படையாக தெரிவிக்கிறது, எங்களுக்கு இரண்டாம் கட்டத்துக்காக எந்த விதமான நிதியையும் ஒதுக்கவில்லை, மத்திய அரசிடமிருந்து வரவில்லை, அதனால் முடக்கப்பட்டிருக்கிறது. நாங்களே 12,000 கோடியை வைத்து
இல்ல, அவங்க இன்னும் விளக்கங்கள் அதுல சொல்றாங்க. 2018ல அதாவது செகண்ட் ஃபேஸ் அப்படிங்கிறது மத்திய அரசுடைய உதவி இல்லாம மாநில அரசுடைய, அதாவது முதல் ஃபர்ஸ்ட் ஃபேஸுக்கு மத்திய அரசு மாநில அரசு ரெண்டும் சேர்ந்து செய்யறாங்க. Second phase only state government தான், நாங்கள் கடன் பெற்று கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் செய்திருக்கிறோம் அப்படிங்கறத அவங்க தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க.
இது முதல்ல இன்றைக்கு மத்திய அரசு இந்த மாநிலத்தை எப்படி நடத்துகிறதுன்றது தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கு அதன் பிறகு நிதியமைச்சர் சொல்வதை புரிந்து கொள்ள முடியும்.
இல்ல, அந்த நிதியை மாநில அரசு பயன்படுத்தவில்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, 27% தான் பயன்படுத்தி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குற்றச்சாட்டை எப்படி பாக்குறீங்க?
இல்ல அது வந்து இல்ல, இதுவரைக்கும் மாநில அரசிலிருந்து அதற்கான பதில், அதாவது அபிஷியலாக பதில் வரவில்லை. வராமல் நான் அதற்கான கருத்தை தெரிவிக்க முடியாது. ஏனென்றால் அதற்கு முன்பு தெரிவித்தவரை அவர்கள் தெரிவித்தது, மாநில அரசு தெரிவித்தது இரண்டாம் கட்டத்திற்கான நிதி வரவில்லை, மத்திய அரசிடமிருந்து நிதி வரவில்லை, அதனால் இந்த இரண்டாம் கட்ட பணிகள் வந்து மெட்ரோ பணிகள் முடங்கி இருக்கின்றன, தாமதமாகின்றன என்பதுதான் மாநில அரசினுடைய குற்றச்சாட்டாக இருந்தது.
சரி, தொடர்ந்து பேசுவோம் சார்.
இப்போது
அதை நீங்க குறிப்பிட்டு சொல்லுங்க. திரு TDS Ravi.
சந்திரசேகரன் ரெண்டு விஷயம் குறித்து பதிவு செய்திருந்தார்கள். கோவையில நடைபெற்ற அந்த சம்பவம், அது குறிப்பா மன்னிப்பு கேட்க வைத்தார்கள் அப்படிலாம் சொல்லக்கூடியதும் இல்லை அப்படின்னு அது குறிப்பிட்ட சட்டமன்ற உறுப்பினரே அது தெரிவித்தது. இது போன்ற சம்பவங்கள்லாம் இருந்துச்சு. இப்போ அவர் சொல்லி அந்த கருத்து அப்படிங்கிறது ரொம்ப தெளிவான விஷயம். அது என்ன வேண்டும் அப்படிங்கிற ஒரு தொழிலதிபர் அவருக்கான தேவைகளை சொல்றாரு. அதை ஏன் இவ்வளவு ஒரு விமர்சனத்திற்குள்ளாக பர்சனலைஸா எடுத்திருக்கணும்?
இல்ல, ரெண்டு விதமா இதை நம்ம பார்ப்போம். ஒண்ணு வந்து கவர்னர் ஒரு கோவிலுக்கு போறாரு, போயிட்டு வந்துட்டு அர்ச்சகர்கள்லாம் ரொம்ப ஒரு பயத்தோட இருக்காங்க அப்படின்னு ஒரு கருத்தை சொல்றாரு. உடனே அன்னைக்கு ராத்திரியே அந்த அர்ச்சகரை கூட்டிட்டு வந்து அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நேற்று ராத்திரி நாங்க தூங்காததுனாலதான் முகம் அப்படி இருந்தது அப்படின்னு சொல்ல வைத்த தமிழகத்திலிருந்து தான் நானும் நீங்களும் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா அண்ணாமலை ஐயா தெள்ள தெளிவா சொல்லிட்டார், இந்த சந்திப்போ அந்த சந்திப்பை பற்றிய கருத்துக்களோ வெளில வந்தது தவறு, நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். இப்ப நம்ம கண்டென்ட்டுக்குள்ள வரும். அது அன்னபூர்ணா ஹோட்டல் பேசியிருந்தாலும் வேற ஒரு தொழிலதிபர் பேசியிருந்தாலும் அந்த கண்டென்ட்டுக்குள்ள வருவோம். இப்போ உங்களுடைய வீட்டுல நீங்க ஒருத்தருக்கு வந்து சாப்பாடு போட்டு அவரை வந்து வேலை வாங்குறீங்க அப்படின்னு சொன்னா அங்க ESIPF வராது. அதே நீங்க அவருக்கு வந்து ஒரு 40 ரூபா சம்பளம் கொடுத்துட்டீங்கன்னா உடனே ESIPF வந்துடும். இது இயல்பான ஒரு விஷயம். பல வருடங்களாக தொழில இருக்கக்கூடிய அவருக்கு தெரியும், ஒரு பண்ணுங்கிறது வந்து ஒரு பொருள், அந்த பண்ணுல மேல கிரீம் வச்சா அதனுடைய மதிப்பு என்ன அப்படின்றது அவருக்கு தெரியும். அண்ட் கணிப்பொறியை எனக்கு தெரிஞ்சு 96ல இருந்து பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிறுவனமா தான் நான் பார்த்திருக்கேன். ஏன்னா நான் திருப்பூர்ல தான் நிறைய இருந்திருக்கேன். கோயம்புத்தூர் போகும்போதெல்லாம் அங்க ஒரு சுவையான உணவை ரசிச்சிருக்கேன். அதனால உப்பிட்டவரை நான் திட்ட முடியாது, ஒழுங்கா பாராட்டி தான் ஆகணும். ஆனால் அந்த கணிப்பொறியின் மூலமாக அவரால் ஈஸியா சொல்ல முடியும், மெதுவடையா 14%.
இல்ல அது டிஃபிகல்ட்டா இருக்கு கால்குலேட் பண்றதுன்னு அவரு யார் முன்னாடி சொல்றாங்க?
அதே வந்து
மத்திய நிதியமைச்சர் முன்னாடி சொல்றாங்கல்ல. அந்த இடத்துல அவங்க சரியான விளக்கத்தை அதுக்கு கொடுக்கல. இல்ல
கொடுக்கலன்னு யாருமே சொல்லல. அப்போ ஏன் அதை வந்து அமைதியா விட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னா, இவருக்கு தான் எல்லாம் தெரியுமே, ஏன் கேட்கிறாரு?
இல்ல சார், அமைதியா விட்டு ஒரு இன்ட்ராக்ஷன் மீட்டிங் அப்படிங்கும் போது ஒரு தனக்கான ஒரு பிரச்சனையை சொல்லுகிற போது அதுக்கு பதில் சொல்லுவது தானே ஒரு கலந்துரையாடல் கூட்டம்.
ஒரு சாலமன் பாப்பையா பட்டிமன்றத்துல பேசக்கூடிய ஒருத்தர் மாதிரி
அதுக்கு அமைதியா சென்று விடுவதா கலந்துரையாடல் கூட்டம்?
நீங்க அந்த கேள்விக்கு முன்னாடி இருந்த கேள்வி என்ன, அதற்கு பின்னாடி எழுந்தவருடைய கேள்வி என்னன்னு தெரியாம நாம ஒரு கட்லிங்கை மட்டும் எடுத்து வச்சுட்டு தான் நம்ம பேசுறோம். அவருமே வந்து அவர் கேட்ட கேள்விக்கு நான் வந்துடுறேன். அதாவது காகித பில் போடக்கூடியவங்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை. இதுக்கு என்ன பர்சன்டேஜ், இதுக்கு என்ன பர்சன்டேஜ்ங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை. ஆனா ஒரு அண்ணாச்சி கடைக்கு போனா அவர் அன்னைக்கு ஒரு ரேட் சொல்றாரு பைத்தம்பருப்புக்குன்னா, அடுத்த நாள் வேற ரேட் சொல்லுவாருன்னா அவருக்கு தெரியும். தெரிஞ்சுதான் நம்ம வியாபாரங்களை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவர் கணிப்பொறியின் மூலமாக இன்னைக்கு நேத்துக்கு இல்ல 30 வருடமாக வியாபாரம் பண்ணக்கூடியவர் கணிப்பொறிக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொடுக்கணும். இதுக்கு 14%, இதுக்கு 18% கொடுக்கணும். அவர் எழுப்பிய ஒரு பிரச்சனை நியாயமானது. பலவிதமான பர்சன்டேஜஸ் வேண்டாம், ஒரு 2-3 பிளாட் ஜிஎஸ்டி இருந்துட்டுனா நல்லது அப்படிங்கிற அடிப்படையில அவர் வைத்திருந்தாருன்னா அதை ஏற்கனவே நிர்மலா சீதாராமன் அம்மா பல முறையா சொல்லிட்டு இருக்காங்க. இது இன்னைக்கு தான் வந்து நம்ம உண்மையிலே நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, கடந்த 10 வருடங்களாகத்தான் நானும் நீங்களும் கட்டுகின்ற வரி பணம் மத்திய அரசுக்கு போகிறது. இதுக்கு முன்னாடி இருந்த வரைக்கும், அதாவது இந்த 10 வருடம் 15 வருடம், அதாவது ஜிஎஸ்டி வருவதற்கு முன்னாடி இருந்த சூழ்நிலை என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, நானும் நீங்களோ யாரோ கட்டக்கூடிய அந்த வரிப்பணம் எதுவுமே முறையாக மத்திய அரசிடம் போகல. 100 ரூபாய் வரியாக கலெக்ட் செய்யப்பட்டா 2% இல்லைன்னா 3% தான், 3 ரூபாய் இல்லைன்னா 2 ரூபாய் தான் மத்திய அரசுக்கு வரியா காட்டப்படும். வியாபாரமே இல்லைங்க, பில் இல்லைங்க, 4 பில் வச்சு வியாபாரம் பண்றதுலாம் நமக்கு தெரியும்.
இல்ல
இப்பதான் முறையா கலெக்ஷன் வந்திருக்கு, அந்த கலெக்ஷன் அதிகமா வந்திருக்கு.
இல்ல அது சிம்பிளிஃபைடா இருக்கணும், சிம்பிளிஃபைடா இருக்கணும், ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருக்க கூடாது.
ஜிஎஸ்டியில சதவிகிதங்கள் குறைக்க போறாங்க.
நீங்க சொல்ற மாதிரி கம்ப்யூட்டரே திணறுகிற அளவிற்கு காம்ப்ளிகேட்டடா இருக்க கூடாதுன்னு தானே? அந்த அளவுக்கு காம்ப்ளிகேஷனா இருக்கிறதா?
இங்க பாருங்க, எனக்கு
சரி, திரு ரவிசங்கர், சில விஷயங்கள் அதிகமா பேசப்பட்டுச்சு. ஜிஎஸ்டி சம்பந்தமான விஷயம், அது தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறத தாண்டி அதுக்கு இருக்கக்கூடிய காம்ப்ளிகேஷனை எப்படி எராடிகேட் பண்ண போறீங்க அப்படிங்கிறது தான் அதனுடைய கருப்பொருளாக இருந்து, அது கிட்டத்தட்ட 2017க்கு அப்புறம் பல ஆண்டுகள்ல இன்னைக்கு வரைக்கும் வந்துடுச்சு, கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. இப்பவும் அந்த காம்ப்ளிகேஷன் குறையவில்லை அப்படிங்கிற பிரதானமான குற்றச்சாட்டு வைக்கக்கூடியது ஒரு நல்ல தொழில் நிறுவனத்தினுடைய தலைமை அந்த அளவு அப்படிதான் இருக்குதா? அதுக்கு சரியான பதிலை எப்படி சொல்லி இருந்திருக்கணும்?
இந்த காம்ப்ளிகேஷன் அப்படிங்கிறது அவர் இப்போ சொன்னார், நானும் பார்த்தேன் அவர் பேசுனது எல்லாத்தையும். அதாவது ஒரு 5% ஸ்லாப்பு, 12%, 18% இந்த பண்ணுக்கு, ஆமாம் 18
28%, ஆமா 28%.
28 இதில் எதுவுமே வராது.
இல்ல இதுல இல்ல, பொதுவாக சொல்றேன், ஸ்லாப்ல இருக்கு.
பொதுவாக நான் ஸ்லாப்ல இருக்கேன், நான் பேசுறது இந்த இதை பற்றி.
ஃபுட்
நேற்று அவர் அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனர் பேசினது. ஸோ இந்த மாதிரி பண்ணுன்னு வாங்கினா ஜிஎஸ்டியில் உள்ளே இருக்க க்ரீமுக்கு 18%, இதெல்லாம் போடும்போது சிஸ்டம் ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொன்னார். எனக்கு அதை வந்து அந்த அளவுக்கு என்னால் being a system expert IT இதில் இருந்ததுனால சொல்கிறேன், அந்த அளவுக்கு என்னால் டைரெக்டாக அதை எடுத்துக்க முடியலை. ஒருவேளை இவர் வந்து சொல்லிருக்கலாம் இவருடைய சிஸ்டத்தில் ஏதாவது ஹேங் ஆகிறதா என்ன ப்ராப்ளம். Because ஜிஎஸ்டின்னு வரைச்ச அந்த சாஃப்ட்வேர் இன்னி வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்ரி இயர் 1,75,00,000, எவ்ரி மந்த் 1,75,00,000, 1,85,00,000 அந்த மாதிரி வரும்பொழுது எந்த ஒரு ஸ்டேட்லேயும் மேஜராக இந்த மாதிரி எங்களுக்கு ஜிஎஸ்டி சாஃப்ட்வேரில் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொல்லலை. பட் இவர் நேற்று சொல்லியிருக்கார். சொல்லும் பொழுது என்ன இருக்கலாம், சரி அப்படியா, உடனே இவங்க ஜிஎஸ்டி அஃபீஷியல்ஸ் கூட்டு வச்சு பார்த்து இருந்தால் பிரச்சனைன்னு இருந்தால் இவங்களால் அந்த அளவுக்கு இவங்க கம்ப்யூட்டர் ஒர்க் பண்ணலாம், கம்ப்யூட்டரில் ப்ராப்ளமா என்ன சொல்றது கான்ஃபிகரேஷன் ப்ராப்ளம் ஆர் சிஸ்டத்தில் ப்ராப்ளம். இந்த மாதிரி இருந்தால் வேற எந்த ஹோட்டல் ஓனர்ஸும் கோயம்புத்தூர் ஆகட்டும் வெளியிதில் ஆகட்டும் இதை கம்ப்ளைண்ட் பண்ணவில்லை. எனக்கு தெரிஞ்சு கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தா சொல்லுங்க, இதை நான் முடிச்சிடுறேன்.
இல்ல இருக்கு,
ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்ச இதில் வந்து அந்த மாதிரி ரியலாகவே ப்ராப்ளம் இருக்குன்னு ஃபேஸ் பண்ணோம். ஜிஎஸ்டி ஆஃபீஸர்ஸை கூப்பிட்டு
இல்ல ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்றதுக்கே இந்த அளவுக்கு மன்னிப்பு வரைக்கும் போயிருக்கே அப்படிங்கறதா.
இதை நான் மன்னிப்புன்னு தெரியல, எனக்கு தெரியல.
எல்லாரும் ஓப்பனா எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க?
இவர் வந்து மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு வருது. நான் அந்த லிஸ்ட்டை அந்த வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோ பார்க்கும்போதும் என்ன பார்த்தேன் அப்படின்னா, இவர் போயிருக்கார், பேசுகிறார், என்ன பேசுகிறாருன்னு ஒன்றும் காதில் வேலை, ஆனால் ஒரு சவுண்டு இருக்குது. தென் அப்புறம் இவர் எழுந்துக்கிறார். இவர் எழுந்துக்கிறச்ச நிர்மலா சீதாராமன் அவங்களும் எழுந்துக்கிறாங்க. எழுந்துட்டு மறுபடியும் இவர் உட்கார்றார். பட் இதை வந்து மன்னிப்பு தான் இவர் போய் கேட்டார்.
இல்ல ஒரு பிஸி ஷெடியூல்ல இருக்கக்கூடிய நேரத்துல அவர் கேள்வி கேட்கிறாரு, அதுக்கு ஒரு பதிலை தனிப்பட்ட முறையில ஒரு பேட்டியில மத்திய நிதியமைச்சர் கொடுக்குறாங்க.
ஐயோ
அப்புறம் சம்பந்தப்பட்ட அதே தனியார் உணவகத்தினுடைய முதலாளியை தனியா சந்திக்கிறாங்க. இந்த மூணு விஷயத்தையும் பார்க்கிற போது இதெல்லாம் ஒரே இடத்துல நடந்திருக்கலாம், ஏன் மூன்று பிரிவா நடக்கணும்?
இல்லை, தனியா இவர் போய் பார்த்திருக்கார் அப்படின்னால் நிர்மலா சீதாராமன் இவங்க கூப்பிட்டு தான் அவர் வந்தாரா, இல்லை இவர் அவங்கள போய் பார்த்தாரா? வேற ஏதாவது மீட்டிங் கூட இருக்கலாம். சிலது பர்சனலாக தான் இங்கே பேச முடியும், சிலது பப்ளிக் ஃபாரத்தில் பேசலாம். இவர் எதுக்கு அங்கே போனார், என்ன பேசினார், மன்னிப்பு கேட்க சொன்னாங்க, தெரியாது.
சரி, யாருக்கு இன்னும் தெளிவா தெரியவில்லை அந்த சம்பவம்.
இது என்ன இஷ்யூ தான் தெரியாது. நான் என்ன சொல்றேன், இதே இஷ்யூ தான் சொல்றேன். அமித்ஷா அவங்க ஒரு ஸ்டேஜில் இருக்கும்பொழுது தமிழிசை வராங்க, தெலுங்கானாவே எங்கேயோ, எனக்கு எக்ஸாக்ட் லொக்கேஷன் தெரியல. அமித்ஷா அவரை கூப்பிட்டு பேசுறாங்க ஸ்டேஜில். உடனே என்ன கிளப்பினாங்க, ஒரு பெண் என்று பார்க்காம இந்த மாதிரி அங்க என்ன நடந்துன்னு யாருக்கும் தெரியாது.
ஆமா, வார்ன் பண்ணாங்க.
அமித்ஷா அவங்க கிட்ட என்ன பேசினார், இவங்க என்ன தமிழிசை அவங்க என்ன சொன்னாங்க, என்னை எதுவும் அவர் சொல்லலை. இந்த மாதிரி எடுத்து வச்சு நல்லா பண்ணணும், டைவர்ட்டா.
சரி சரி, ஓகே, நம்ம டைவர்ட் ஆக வேண்டாம் சார்.
அதனால நான் என்ன சொல்ல வரேன், சொல்லுங்க.
இப்போ நிர்மலா சீதாராமன் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காங்க. உலக வங்கிகள்ட்ட எல்லாம் வந்து கடன் பெற்று 21 கோடி ரூபாவை என்ன பண்ணியிருக்கிறோம், 21,000 கோடி ரூபாயை மெட்ரோ ஃபேஸ் இரண்டாம் திட்டத்துக்கு கொடுத்திருக்கோம் அப்படின்னு. ஆனா இதை சரியாக முறையாக பயன்படுத்தல, அதுல 27% தான் பயன்படுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறாங்க.
ஸோ இது வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன தெரியல அப்படின்னா, 22,000 கோடி 22,900 கோடியோ என்னமோ இவங்க பேங்க்லேருந்து வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு வெளிநாட்டு பேங்க்.
கொடுத்திருக்காங்க, அதுல 5,780 கோடி தான் பயன்படுத்தி இருக்கிறாங்க.
ஸோ இதில் என்னன்னா responsibility as a sovereign guarantee central government execute பண்ணிருக்காங்க. அந்த சவரைன் கேரண்டியை பேஸ் பண்ணி தான் இன்டர்நேஷ்னல் பேங்க்ஸ் லோன் கொடுக்குறாங்க. சரி, இந்த லோன் கொடுத்ததில் இது வரைக்கும் இவங்க 5,780 crores என்னமோ தான் தமிழ்நாடு அரசாங்கம் செலவு செஞ்சிருக்கு அப்படின்னு இவங்க சொல்லிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்குறச்ச யூட்டிலைசேஷன் ஆஃப் ஃபண்ட்ஸை பற்றி ஸ்டேட்மெண்ட் இவங்களுக்கு வருதா? ஏன்னா அது இவங்க சொல்றது எப்படி இவங்களுக்கு இந்த இது தெரியும்? So utilisation of fund statement இருக்கும். பட் இவ்வளோதான் இவங்க செலவு பண்ணிருக்காங்கிறச்ச நிர்மலா சீதாராமன் என்ன சொல், அதாவது நீங்கள் இவ்வளோ செலவு பண்ணிருக்கீங்க, மீதி பணம் டைவர்ட் பண்ணிட்டீங்க, அதெல்லாம் சொல்லலை. இவ்வளோதான் செலவு பண்ணிருக்கீங்க, இன்னும் மீதி பணத்தை செலவு பண்ணலையே அப்படின்னு கேட்குறாங்க. இன்னொரு ஆங்கிளில் அதாவது இவங்க ஃபண்ட்ஸு அவங்க ரிலீஸ் பண்ணுறச்சையும் இவங்க ஃபண்ட்ஸு யூட்டிலைசேஷன் இது வரைக்கும் இந்த ப்ராஜெக்ட், அதாவது காரிடார் 3, காரிடார் 4, காரிடார் 5 எவ்வளோ ப்ராஜெக்ட் முடிச்சிருக்கு, எவ்வளோ எக்ஸிக்யூட் பண்ணிருக்கீங்க, அதுக்கேற்ற மாதிரி இவங்க ஃபண்ட்ஸு யூட்டிலைஸ் பண்ணிருக்கலாம். 5730 தான் பேலன்ஸ் அமௌண்ட் பின்னாடி யூஸ் பண்ணலாம். ஆனால் எதை பற்றியுமே தெரியல. எவ்வளோ நீங்கள் ஃபுல் அமௌண்ட் விட்ரா பண்ணிட்டீங்களா தெரியல. அந்த பேங்க்கும் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, எந்த ஒரு பேங்க் இமிடியேட்டாக ஃபுல் அமௌண்ட்டையும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட் 22,930 கோடியும் விட்ரா பண்ணிட்டாங்களா தெரியாது. 5750 கோடி தான் செலவு பண்ணிருக்காங்க. நிர்மலா சீதாராமன்ஜி சொல்றாங்க. யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் போயிருக்கும். அவங்க சொன்னதில் இதை தான் பண்ணிருக்கீங்க, இன்னும் பேலன்ஸ் இல்லை அப்படிங்கிறச்ச அவங்க என்ன பிளேம் பண்ணலை. என்னை பொறுத்த வரைக்கும் பிளேம் பண்ண மாதிரி நான் எடுத்துக்கல.
இல்ல,
பேலன்ஸ் இன்னும் ஃபண்ட்ஸ் இருக்கு, அதுக்கு
அப்படி இருக்கிற போது மாநில அரசு என்ன சொல்லுதுன்னா, எங்களுக்கான நிதியை தரவில்லை அப்படிங்கிற இன்னொரு குற்றச்சாட்டை தொடர்ந்து சொல்லிட்டு தானே இருக்கிறாங்க.
இவங்க
நிதியமைச்சர் சொல்றாங்க, தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றாங்க,
எந்த நிதியை கொடுக்கல?
செகண்ட் ஃபேஸ் மெட்ரோ திட்டத்திற்கு நிதி தரவில்லை Chandrasekaran sir சொன்னாங்கல்ல.
Metro phase very good. Metro phase 2 பொறுத்த வரைக்கும் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்லிருக்காங்க, 2018 இதை நிர்மலா சீதாராமன் சொல்லிருக்காங்க.
இல்ல, 2018லயே இது மாநில அரசு திட்டமாக செயல்படும் அப்படின்னு
2018 அப்படின்னு சொல்லியாச்சு இல்லையா? அப்புறம் இவங்க என்ன ஃபண்ட்ஸ் ரிலீஸ் பண்ணணும்?
சரி.
அதுதான் என்னுடைய கொஸ்டின்.
திரு சந்திரசேகரன் சார், ஒரு பெரிய கான்ட்ரடிக்ஷன் தான் சார். 2018லயே இது மாநில திட்டமாக செயல்படும் மாநில அரசு சொல்லிவிட்டது அப்படின்னு மத்திய நிதியமைச்சர் சொல்றாங்க. நான் எங்களால் முடிந்த ஃபண்டை நாங்க என்ன பண்ணுவோம், லோன் சிஸ்டமா நாங்க வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு அவங்க தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். இப்ப ரெண்டு மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் என்ன தெளிவுல பிரச்சனை? இன்னும் கொடுத்துருக்கு, இவ்வளவு ஃபண்டு கொடுத்துருக்க, செலவு பண்ணல அப்படின்னு சொல்றாங்க.
எக்ஸாக்ட்.
இல்ல, தமிழகத்தை பொறுத்தவரை இந்த மத்திய அரசு, அதாவது எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களை எப்படி நடத்துகின்றன என்பதை பார்த்தோம்னா இவர்கள் கேட்கிற கேள்விக்கு தெரியும். இது வந்து ஒரு ஏதோ கணக்கு பிள்ளை கேள்வி மாதிரி இருக்கு இவர்கள் கேட்பதெல்லாம். ஏனென்றால் இது எல்லாவற்றுக்கும் ஆடிட் இருக்கிறது.
அப்ப இது தவறான, அதாவது பினான்ஸ் மினிஸ்டர் சொல்லக்கூடிய அந்த 21,000 கோடி ரூபாயை நாங்க கடன் வாங்கி பெற்று கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றத இல்லைன்னு சொல்ல முடியுமா?
இதெல்லாம் இல்ல தவறான இல்ல, நான் தவறான விஷயமா நான் சொல்லல, நான் தவறான விஷயமோ என்றோ சொல்லவில்லை. என்றால் இது வந்து மாநில அரசு சொல்ல வேண்டிய விஷயங்கள். இதுவரைக்கும் அங்கிருந்து எந்த தகவலும் சம்பந்தம். கடைசியாக சொன்னது மாநில அரசு இரண்டாம் கட்ட மெட்ரோ பணிகளுக்கு மத்திய அரசிடமிருந்து ஒரு ரூபாய் கூட வரவில்லை, நாங்களே 12,000 கோடி ரூபாயை போட்டு மத்திய அரசுக்கு இந்த இரண்டாம் பேச செகண்ட் பேச நடத்திட்டு இருக்கோம்னு தான் சொன்னாங்க. நீங்க 2-3 விஷயங்கள் எடுத்தீங்கன்னா, நீங்க மதுரை எய்ம்ஸ கூட எடுத்தீங்கன்னா எல்லா மாநிலங்களுக்கும் மத்திய அரசு நிதியுதவி அளிக்கும். தமிழ்நாடு அரசுக்கு மட்டும் என்ன பண்ணாங்கன்னா, தமிழ்நாட்டுல மதுரை எய்ம்ஸுக்கு மட்டும் ஜப்பான் வங்கியின் நிதியுதவி மூலமாகத்தான் அந்த எய்ம்ஸ் திட்டம் நிறைவேற்றப்பட்டது. அதற்கான தாமதமும் காரணம் அதுதான் என்று சொல்லப்பட்டது. இன்று வரை அது நிறைவேற்றுவதில் தாமதம் ஏற்பட்டுக் கொண்டிருப்பதற்கும் காரணம் அதுதான். அதே போல பல ஓரவஞ்சனைகள். நீங்க மத்திய செம்மொழி, அதாவது தமிழுக்கு பாத்தீங்கன்னா இந்தியாவில ஒதுக்கப்பட்ட நிதி வந்து 74 கோடி ரூபாய் தான். ஆனா சமஸ்கிருதத்துக்கு 1487 கோடி ரூபாய் ஒதுக்குனாங்க.
இல்ல, அது சொன்னாங்கல்ல சார், அழிந்து வரக்கூடிய அதுக்கெல்லாம் விளக்கம் கொடுத்துட்டாங்கல்ல.
இப்படி எல்லாவற்றிலும்
எந்த மொழி அழிவினுடைய விளிம்புல இருக்கிறதோ, எந்த மொழி பாதுகாக்கப்பட்டு கொண்டு இருக்கிறதோ அதுக்கு தேவையில்லைல்ல.
இல்ல விளக்கம் கொடுத்து இல்ல, அது மட்டும் கிடையாது, அதற்கு தேவையில்லை என்பது கிடையாது. நீங்க அதற்கு ஒதுக்குங்க. ஆனா தமிழ் செம்மொழி நிறுவனத்திற்கு அத மற்ற மொழிகளுக்கும் ஒதுக்கி இருக்கிறார்கள் என்பதுதான் இங்க பிரச்சனை. நீங்க விளையாட்டுத்துறைக்கு கூட விளையாட்டு உள்கட்டமைப்பு மேம்பாட்டு நிதின்னு ஒதுக்குறாங்க. ஒதுக்குறப்ப அதிகபட்சமா குஜராத்துக்கு 608 கோடி ரூபாய் ஒதுக்கப்படுகிறது, உத்தரப்பிரதேசத்துக்கு 503 கோடி ரூபாய், அருணாச்சல பிரதேசத்துக்கு 183 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு கடைசியாக தமிழ்நாட்டுக்கு 33 கோடி ரூபாயை ஒதுக்குறார்கள். இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றாக சொல்ல முடியும். நீங்க கல்வி நிதியே கூட நிறுத்தி வச்சிருக்காங்க.
ஆனா தமிழ்நாட்டுலதான் இந்தியாவிலேயே முக்கியமான விளையாட்டுக்கள்லாம் நடக்குது, ரேஸ் நடக்குது, செஸ் காம்படிஷன் நடக்குது, விளையாட்டுத்துறையில மிக முக்கியமாக பிரதானமாக செயல்படுறாங்க.
அதைத்தான் நீங்களே ஒத்துக்கிறீங்க. இவ்வளவு நடைபெறுகின்ற தமிழ்நாட்டுக்கு
அதெல்லாம் மாநில அரசு ஃபண்ட்ல தான் நடக்குதுங்கிறீங்க. அதாவது பிரதமர் வந்து துவங்கி வைக்கக்கூடிய செஸ் காம்படிஷனா இருந்தாலும் சரி, எல்லாமே மாநில அரசுடைய ஃபண்ட்ல தான் நடக்குதுங்கிறீங்க.
ஏமா நீங்க உள்கட்டமைப்புக்கு நீங்க இல்ல, அதாவது மத்திய அரசினுடைய நிதி நீங்க கொடுக்கப்படுகின்ற உள்கட்ட வசதிகளுக்குன்னு நீங்க ரெண்டு விஷயமா பிரிக்கணும். இதுல ஒன்று திட்டங்களுக்கான நிதி, ஏற்கனவே GST வரி வருவாயிலிருந்து பங்கு அப்படின்னு ரெண்டு பிரிக்கணும்.
சரி சார், இப்ப இந்த ரயில்வேல
நீங்க தமிழ்நாட்டு
அது வந்து வேற,
சொல்லிருங்க சார், இந்த ரயில்வேல சொல்லிருங்க, நம்ம ரொம்ப வேற டைவர்ட் ஆக வேண்டாம்.
ஆமாம், டைவர்ட் ஆகுது.
ரயில்வே திட்டமே இருக்குன்னா, ரயில்வே திட்டமே நீங்க மெட்ரோவை தவிர ரயில்வே திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியிலேயே பாத்தீங்கன்னா பல நிதிகள் குறைக்கப்பட்டிருக்கிறது.
ரயில்வே துறைக்கு இல்ல, இந்த பட்ஜெட்டை பத்தி சொல்லல சார். இந்த பட்ஜெட் குறித்து நம்ம நிறைய விவாதித்து விட்டோம். நமக்கு இருக்க குறுகிய நேரம். நிர்மலா சீதாராமன் சொல்லி இருக்கிறாங்க, இவ்வளவு ரூபாய் நாங்கள் கடன் பெற்று கொடுத்திருக்கிறோம் செகண்ட் பேஸ்க்கு, தமிழ்நாடு அரசு பயன்படுத்தவில்லை, 5780 கோடி ரூபாய் தான் பயன்படுத்தி இருக்கிறாங்க, 27% தான். இவங்க முழுமையா பயன்படுத்தவில்லை என்றால் மீண்டும் நாங்கள் அதை பெற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொல்றாங்க. நாளைக்கு பெற்றுக்கொண்ட பிறகு எங்களுக்கு நிதி தரவில்லை அப்படின்னு மாநில அரசு சொல்லுவாங்களா?
இது இவர்கள் வந்து தொழிலதிபர்களை மட்டுமல்ல மாநில அரசையும் மிரட்டக்கூடியவர்கள் என்பதை வெளிப்படையா சொல்லியிருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவோம்.
சரி, அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு இன்னும் தமிழ்நாடு அரசு பதில் சொல்லவே இல்லையே சார்.
ஏன்னா அது பதில் சொல்லுவாங்க சார், சொல்லுவாங்க, சொல்லாம எப்படி இருப்பாங்க?
சார் சொல்
நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஏங்க ஒவ்வொரு விதத்திலும் இவர்கள் வந்து மத்திய பாஜக ஆளாத மாநிலம்.
சார், நீங்க சொன்ன அங்க சொல்லலாம் சார். நீங்க தொழிலதிபர் சம்பந்தமான ஒரு சம்பவத்திற்கு ராகுல் காந்தியை ட்வீட் போட்டாங்க. அதே நேரத்துல தான் இந்த விஷயங்கள்லாம் பேசப்படுது. இதை சார்ந்து தமிழ்நாடு அரசுல இருந்து எந்த விளக்கமும் கொடுக்கப்படலையே இன்னும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக விளக்கத்தை தருவார்கள். அதோடு இணைந்து நீங்க தமிழகம் வஞ்சிக்கப்படுகிறதையும் பேசித்தான் ஆகணும். நீங்க மெட்ரோ ரயில் இந்த சொன்ன விஷயத்தை மட்டும் நீங்க தமிழகத்தை ஆமா, இதை மட்டும் நீங்க சொல்லிட்டு நீங்க தவிர்க்க முடியாது.
இல்ல இல்ல, நீங்க ரைட் சார், அதெல்லாம் பேசி இருந்திருக்கலாம் இன்னைக்கு. இல்ல
என்னதான் செய்தாலும் நீங்க
சந்திரசேகர் சார், இதுல நீங்க ஒரு விளக்கமான பதில சொன்னால்தான் அதை குறித்து நான் கேள்வியை ரவிச்சந்திரன் சார்ட்ட கொண்டு போக முடியும். இந்த ஃபண்ட் கொடுத்திருக்கு, ஏன் மாநில அரசு அதுக்கான பதில் சொல்லல?
அந்த விளக்கம் இல்லைங்க, அந்த விளக்கம்
ஏதாவது ரியாக்ஷன் சொல்லி இருக்கலாம், அப்பதான் நான் கேள்வி அவர்கிட்ட கொண்டு போக முடியும்.
இல்ல அம்பேத்கர் சார் கூட சொன்னார். அதுல வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த ஃபண்ட் வந்து இவ்வளவுதான் செலவு செய்திருக்கிறார்கள்னு சொன்னாங்களே தவிர மற்ற ஃபண்டை டைவர்ட் பண்ணிட்டாங்கன்னோ அதுல முறைகேடு நடந்திருக்கிறதுன்னோ அவங்க சொல்லல. ஆக செலவழித்து அதற்கான கணக்குகள் கொடுக்காமல் இருக்கலாம், இல்ல ஆன்கோயிங்
கண்டிப்பாக சொல்லுங்க.
சார், செகண்ட் ஃபேஸ் ஸ்டாப் ஆகி இருக்குது, செகண்ட் ஃபேஸ் ஸ்டாப் ஆகி இருக்கு, எங்களால முழுசா பண்ணல, மத்திய அரசு ஃபண்டு கொடுக்கல ஃபண்டு கொடுக்கலன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ப்ராசஸ்.
எத்தனை நம்ம பார்த்திருக்கிறோம், தமிழ்நாடு நிதியமைச்சர் சார் வந்து பேசியிருக்காங்க, அது தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்களே சார்.
உண்மைதான். அதை வந்து தாமதமாகிறதுன்னு சொன்னாங்க. ஒன்று, வங்கியிடமிருந்து அவர்கள் பெற்று தர வேண்டிய நிதி வந்து தாமதமாக வந்திருக்கு.
சரி
அது மத்திய அரசின் பங்கு நிதானமாக தாமதமாக வந்திருக்கலாம்,
ரவி சார்,
இல்ல, நீங்க
காரணமாக கூட அந்த தாமதம் ஏற்பட்டிருக்கலாம். ஆனா இவர்கள்
சந்திரசேகர் சார் நன்றி, பேசுவோம் சார்.
வந்து பார்க்க வேண்டிய 3 முரண்பாடு என்னங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. முதல் முரண்பாடு என்ன? மத்திய அரசுல இருந்து எனக்கு பணம் வரலன்னு திமுக சொல்லுச்சு. நேத்துக்கு நிர்மலா சீதாராமன் அம்மா சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, இது மாநில ஃபண்ட்ல வர வேண்டியதுன்னு முடிவெடுத்தது மாநிலம் ஒண்ணு. ரெண்டாவது, 7300 கோடிங்கிறது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் காம்பன்சேஷன் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து வரும். அட்மினிஸ்ட்ரேஷன் எப்போ வரும்? நீங்க மொத்தம் 63,000 கோடிக்கான ப்ராஜெக்ட், நீங்க போய் மத்திய அரசு கிட்ட 21,000 கோடிக்கு எனக்கு 33,000 கோடிக்கு எனக்கு வந்து வங்கிகளில் இருந்து லோன் வாங்கி கொடுங்கன்னு கேக்குறீங்க. அதுதான் நியாயமான அணுகுமுறை. அதுல அவங்க 21,000 கோடியை வாங்கி கொடுத்துட்டாங்க. நீங்க செலவு பண்ணதே 5,500 கோடி தான். இதுல மத்திய அரசுல இருந்து பணம் வரல, மத்திய அரசுல இருந்து பணம் வரலன்னா என்ன அர்த்தம்? மத்திய அரசுல இருந்து அந்த 7,300 கோடி எப்ப வரும்? அது வந்து செயல்பாட்டுக்கு வந்த உடனே, மெட்ரோ செயல்பாட்டுக்கு வந்த உடனே வரும். உங்களால ஏன் அந்த 21,000 கோடியில 5,000 கோடியை தவிர கடன் வாங்க முடியல?
இது வரைக்கும் சார் ரவி சார், இரண்டாம் ஃபேஸுக்கு நிதி கொடுக்கவில்லைன்னு பல மாதங்களாக கிட்டத்தட்ட இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு பல நேரங்கள்ல முதலமைச்சரும் நிதியமைச்சரும் சொல்லி இருக்கிறாங்க.
ஏன்னா உங்க மாநிலத்தினுடைய மாநில வருவாயில அது வந்து 3.5 தாண்டி போயிடுச்சு. அது பொய் தானே?
ஆனா அப்பெல்லாம் எந்த பதிலுமே மத்திய அரசுல இருந்து வரவே இல்லை. இப்ப திடீர்னு நேற்று நாங்க 21,000 கோடி ரூபாய் கடன் பெற்று கொடுத்திருக்கிறோம் நேற்றுக்கு சொல்றாங்க.
வரல.
அது எப்ப கொடுத்தாங்க?
7,300 கோடி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஷேர் தான். அது வந்து தளவாடங்கள் போடுவதற்காகவோ மெட்ரோவை செயல்படுத்துவதற்காகவோ இல்ல 63,000 கோடியில. ஏன்னா இது மாநில ஃபண்டட், இதுன்னு மாநிலம் முடிவு பண்ணிட்டாங்க. கொஞ்சம் லேட்டா தான் நிர்மலா சீதாராமன் அம்மா விளக்கம் கொடுத்தாங்கன்னாலும் தெள்ள தெளிவா கொடுத்துட்டாங்க.
அதான் கேக்குறேன், ஏன் இவ்வளவு லேட்? இத்தனை கேள்விகள் தொடர்ந்து இது சார்ந்து தமிழ்நாட்டுல 2 வருடமா பேசிட்டே இருக்கிறாங்க, இரண்டாம் ஃபேஸுக்கு நிதி வரவில்லை அப்படின்னு.
ஆமாங்க, ஆமா. ஒரு தொழிலதிபருக்கு பிரச்சனை வந்த உடனே ராகுல் காந்தி அங்கிருந்து ட்வீட் போடுற அளவுக்கு சுறுசுறுப்பா இருக்காரு. ஒரு நியாயமான கருத்தை சொல்லுகிறதுக்கு மத்திய அரசு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்கிறத நான் ஒத்துக்கிறேன். ஆனா ஃபேக்ட் இதுதானே. அதுக்கு பயந்து தானே இன்னைக்கு தென்னரசு ஐயா வந்து இந்த 3.5 கோடி 3.5 லட்சம் கோடி கதையை தொடங்கிட்டாரு. இதுக்கு பதில் சொல்லாம, இதுக்கு பதில் சொல்லணுமா இல்லையா? மெட்ரோல நீங்க தப்பு பண்ணீங்க, நீங்க அது ஸ்டேட் ஃபண்டட் ப்ராஜெக்ட், இதுல மத்திய அரசு கொடுப்பதற்கு ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு கடன் கொடுத்தும் நீங்க ஏன் அதை வாங்க முடியலன்னா உங்களுடைய 3.5க்கு மேல இருக்கீங்க, ஜிடிபிக்கு 3.5க்கு மேல நீங்க கடன் வாங்கிட்டீங்க, உங்களால அதை வாங்க முடியல அப்படிங்கிற அந்த உண்மையை சொல்றதை விட்டுட்டு மத்திய அரசு பணம் கொடுக்கல, நாடு நல்லா இருந்தா போறாதா அப்படின்னு பேசினதெல்லாம் தமிழக அரசு.
சரி சரி, நன்றி நன்றி சார். என்ன சார் நிறைவான சுற்றில் நீங்க இருக்கீங்க, என்ன காம்ப்ளிகேஷன் இந்த நிதியை பெற்றுக்கொள்வதில்? ஏதோ ஒரு சார் சொல்றாங்க, ஏதோ ஒரு அவங்களுடைய கடன் அளவு அதிகமாக இருக்கிறது, அதனால பெற்றுக்கொள்வதில் சிரமம் இருக்கு அப்படிங்கிறாங்க.
இல்லை சார், இதை என்ன இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் கிளாரிஃபை பண்ணணுங்க. அதாவது இவங்க இப்போ ஃபைனான்ஸ் மினிஸ்டர் சொல்லிட்டாங்க, 2018லேயே இந்த ஃபேஸ் 2 118 கிலோமீட்டர் போகிற இந்த phase 2 project out and out Tamil Nadu இதுதான் அப்படின்னு சொல்லியாச்சு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இதெல்லாம் பார்ட் இல்லைன்னு சொல்லியாச்சு. சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்கே உள்ள வராங்க அப்படின்னா அத்தனை அமௌண்ட்டும் தமிழ்நாடு கவர்மெண்ட் போடலை, பட் வெளிநாட்டு வங்கிகளிலிருந்து பணத்தை வாங்குறாங்க. ஜப்பான்லேருந்து JICA, தென் AADB எல்லாத்தையும் வாங்குறாங்க. வாங்கும் பொழுது இவங்க central government sovereign guarantee execute பண்றாங்க. சவரைன் கேரண்டி எக்ஸிக்யூட் பண்ணியாச்சுன்னா அவுட் அண்ட் அவுட் அந்த பணத்துக்கு பொறுப்பு சென்ட்ரல் கவர்மெண்ட். ஆனால் நிர்மலா சீதாராமன் மறுபடியும் சொல்லிருக்காங்க, இந்த லோனு வந்து தமிழ்நாடு அரசாங்கம் அவங்க நாங்கள் எடுத்து பே பண்றோம்னு சொல்லியாச்சு. அப்படிங்கிறச்ச தமிழ்நாடு கவர்மெண்ட் இன்னும் வந்து எங்களுக்கு இவங்க பணம் கொடுக்கவில்லை இந்த ஃபேஸ் 2க்குனால் அவங்க கிளீனா சொல்லணும் தமிழ்நாடு கவர்மெண்ட்.
இல்ல, மத்திய அரசு கொடுப்பதும் கடன் பெற்று கொடுப்பதும் ஒன்றா சார்? மத்திய அரசு கொடுக்கிறதும் மத்திய அரசு அவங்களுடைய நிதியை கொடுக்கிறது கடன் அல்ல, அது ஸ்கீம்.
கண்டிப்பா இல்ல, இல்ல ஒண்ணு கண்டிப்பாக இல்லை, நான் ஒத்துக்கிறேன்.
கடன்லாம் வாங்கி வச்சுக்க முடியும்
ஆனால் இந்த ஸ்கீம்ல மத்திய அரசாங்கம் எங்களுக்கு பார்ட் இல்லைன்னு சொல்லியாச்சு. கரெக்டா? இப்ப தமிழ்நாடு கவர்மெண்ட் should clarify, மத்திய அரசாங்கம் இந்த ஸ்கீமுக்கு ஏதாவது பணம் கொடுக்குறேன்னு சொன்னாங்களா? எவ்வளவு கொடுக்கணும்? 70:30யா, 80:20யா, 90:10ா என்ன கொடுக்கணும்?
இல்ல? ஃபர்ஸ்ட் ஃபேஸ் 60:40.
ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முடிஞ்சு போயிடுச்சு. Now we are talking only about phase 2. Phase 2 தான் இஷ்யூவே. நேற்று இவங்க பேசினதும் ஃபேஸ் 2 தான். 5300 சொச்சம் கோடி தான். அந்த 22,900 கோடி வெளிநாட்டு வங்கியிலேருந்து வாங்கின கடன்ல 5370 என்னமோ தான் செலவு பண்ணிருக்கீங்க, அவ்வளோ கோடி தான் அப்படிங்கிறாங்க. இது வந்து ஃபேஸ் 2 தான். அப்போ இந்த ஃபேஸ் 2ல சென்ட்ரல் கவர்மெண்ட் உங்களுக்கு ஃபண்ட்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லிருக்காங்களா? என்ன ஷேர்ல கொடுக்கணும், எதுக்காக ஃபண்ட்ஸ் கொடுக்கணும்? இது ஃபைனலா எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேலன்ஸ் இப்ப ரவி டிடிஎஸ் அவர் சொன்ன மாதிரி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னா அது வந்து ஃபைனலாக தான் வரும்.
சுருக்கமா நிறைவு செய்யுங்க சார், சுருக்கமா.
எப்போ உங்களுக்கு கொடுக்கணும், அவங்க ஏன் கொடுக்கல, டிலே ஆயிடுத்தா? தமிழ்நாடு கவர்மெண்ட் should clarify. கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்றாங்க, என்ன பேசிஸ் கொடுக்கணும் தெரியாது.
சென்ட்ரலும் அதுக்கு ஏற்ற மாதிரியான தெளிவுகளை இன்னும் கொடுக்க வேண்டியதுக்கு அடுத்தடுத்த இதுல தொடர்ந்து.
கொடுக்க கண்டிப்பா சென்ட்ரல் கவர்மெண்ட் இல்ல, ஒரு நிமிஷம், சென்ட்ரல் கவர்மெண்ட் தெளிவு கொடுத்துருக்காங்க எங்களுக்கும் ஃபேஸ் 2 ப்ராஜெக்டுக்கு.
நன்றி நன்றி. இல்ல, இனி தமிழ்நாடு அரசினுடைய பதில் தெரிந்த பிறகுதான் அடுத்த கட்டமா நான் அதை விரிவா பேச முடியும்.
Okay okay, thank you.
நன்றி நன்றி நன்றி.
Yes.
திட்டங்களை புறக்கணிக்கிறதா தமிழகம்? நிர்மலா சீதாராமன் புகாரும் எதிர் விமர்சனமும். இது சார்ந்த விவாதத்தில் மூன்று கருத்துரையாளர்கள் கலந்து கொண்டு தங்கள் சார்ந்த கருத்துக்களை முன்வைத்தாங்க. காங்கிரஸ் கட்சியிலிருந்து திரு சந்திரசேகரன், அரசியல் விமர்சகர் திரு TDS Ravi, பொருளாதார நிபுணர் திரு ரவிசங்கர். மூவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நிகழ்ச்சியை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.